He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது சிதன் டைரி, நான் SK. இந்தியா ஸ்ரீலங்காவுக்கு இடையேயான முதல் ஒருநாள் போட்டி டிராவாச்சு. இதை ஸ்ரீலங்கா 230 ரன்கள் அடித்தாங்க. இந்தியாவும் 230 ரன்கள் மட்டும்தான் அடிக்க முடிஞ்சிச்சு. 47.5 ஓவர்களில் எல்லா விக்கெட்டுகளையும் இழந்து. அதனால் போட்டி சமனில் முடிஞ்சிச்சு. இந்திய அணிக்கு இது கொஞ்சம் ஏமாற்றமாக தான் இருந்துச்சு. ஆனாலும் ரிசல்ட்டை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இப்போ இந்த போட்டியில் ஓப்பனிங்கில் இறங்கின இந்திய அணியோட கேப்டன் ரோஹித் சர்மா ஒரு 4 மெகா சாதனையை, ஒரு உலக சாதனை உட்பட 4 சாதனைகளை படைச்சிருக்காப்புலங்க. ஒவ்வொரு சாதனையுமே அப்படியே நம்ம ஆச்சரியப்படுற வகையில் இருக்கும். இந்த ஒரு போட்டியின் மூலமே இந்த 4 சாதனையை பண்ணியிருக்காப்புலங்க. என்னென்னங்கிறத ஒவ்வொன்றா நான் வரிசையாக கடகடன்னு சொல்லிடுறேன். முதல் சாதனை என்ன அப்படின்னா, ஒரு கேப்டனா அதிக சிக்ஸர்கள், இந்திய அணியோடைய கேப்டனா அதிக சிக்ஸர்கள் அடித்தவங்க பட்டியலில் முதல் இடத்த பிடிச்சிருக்கிறாப்புல. ஏற்கனவே முதல் இடத்துல இருந்தது இங்கிலாந்தோட கேப்டன் யான் மோர்கன். 180 இன்னிங்ஸில் 233 சிக்ஸர்கள் அடித்தது தான் ரெக்கார்டாக இருந்தது. அதை பிரேக் பண்ணி 134 இன்னிங்ஸில் 234 சிக்ஸர்களை அடித்து இந்த உலக ரெக்கார்டை படைச்சிருக்கிறாப்புல. இலங்கைக்கு எதிரான இந்த 3 சிக்ஸர்கள் அடித்ததன் மூலம் இந்த ரெக்கார்டை படைச்சிருக்கிறாப்புல. ரெண்டாவது சாதனை என்ன அப்படின்னா, துவக்க வீரராக இறங்கி முதல் 10 ஓவர்களுக்குள்ள 50 அடித்தவங்க பட்டியலில் அதிகமான 50 அடித்தவங்க பட்டியலில் ரெண்டாவதாக இணைஞ்சிருக்கிறாப்புல. இப்போ இந்த ஸ்ரீலங்கா போட்டியில் 33 பந்துகள்லேயே வந்து 50 போட்டாப்புல. அதாவது மொதல் 10 ஓவருக்குள்ளேயே 50 அடிச்சிட்டாப்புல ரோஹித் சர்மா. இப்போ அந்த லிஸ்ட்டில் ஏற்கனவே முதல் 10 ஓவர்களுக்குள்ளே அதிக 50 அடித்த லிஸ்ட்டில் வீரேந்தர் சேவாக் வந்து முதல் இடத்துல இருக்காப்புலங்க. அதாவது ஒரு நாள் போட்டிகளில் முதல் 10 ஓவர்களுக்குள்ளே கிட்டத்தட்ட 10 முறை வந்து வீரேந்தர் சேவாக் 50 அடிச்சிருக்காப்புல. வீரேந்தர் சேவாக் எந்த அளவுக்கு அதிரடியான பேட்ஸ்மேன் நமக்கு தெரியும். அதுக்கு அடுத்தபடியாக இந்த ஸ்ரீலங்காவுக்கு எதிராக 50 அடித்ததன் மூலம் 3 முறை முதல் 10 ஓவருக்குள்ள 3 முறை 50 அடித்து ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்காப்புல ரோஹித் சர்மா. இது ஒரு மகத்தான சாதனையாக பதிவாயிருக்குது. மூணாவது சாதனை என்ன அப்படின்னா, துவக்க வீரராக, இது வந்து ஒரு சூப்பரான சாதனைங்க. துவக்க வீரராக விரைவாக 15,000 ரன்களை கடந்த ஒரு ரெண்டாவது பிளேயர் அப்படிங்கிற ஒரு சாதனையை பண்ணியிருக்காப்புல. இதுவுமே ஒரு மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுது. இதில் ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னா வேற யாரும் இல்லைங்க, the god of cricket Sachin Tendulkar வந்து 331 இன்னிங்ஸில் 15,000 ரன்களை கடந்து முதல் இடத்துல இருக்கிறாப்புல. இப்போ ரோஹித் சர்மா 352 போட்டிகளில் 15,000 ரன்களை கடந்து ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்காப்புல. மூணாவது இடத்துல இருக்கிறது யாருன்னு கேட்டால் 361 இன்னிங்ஸில் 15,000 ரன்களை கடந்து டேவிட் வார்னர் மூணாவது இடத்துல இருக்காப்புல. இது வந்து கேப்டனாக ரோஹித் சர்மா செஞ்ச ஒரு மூணாவது சாதனை, கேப்டனாக துவக்க வீரராக செஞ்ச மூணாவது சாதனையாக பதிவாயிருக்கு. நாலாவது சாதனை என்ன அப்படின்னா, இப்போ இந்த போட்டியில் 3 சிக்ஸர் 7 பவுண்டரி அடிச்சிருப்பாப்புல. இந்த 7 பவுண்டரி அடித்ததன் மூலம் 1000 பவுண்டரி அடித்த அந்த மைல்கல்லை, அந்த சாதனையை படைச்சிருக்காப்புலங்க. 1000 பவுண்டரிலாம் எவனும் நினச்சி பார்க்க கூட முடியாது. 1000 பவுண்டரியில் அடித்த அந்த 3 பவுண்டரி மூலம் 1000 பவுண்டரியில் அடித்த அந்த ஒரு சாதனையையும் பண்ணியிருக்காப்புல. ரோஹித் சர்மா T20 போட்டியோட ஓய்வு அறிவிக்கும் போது சொன்ன வார்த்தை எனக்கு ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா, நான் T20 போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறலை அப்படின்னு சொல்லும்போது கேட்குறவங்க எல்லாத்துக்கும் ஆச்சரியமாக போச்சு என்னடா மறுபடியும் விளையாட வரப்போகிறோம் அப்படியோ அப்படின்ட்டு. அதுக்கு அடுத்த வார்த்தை தான் ஹைலைட்டு. ஏன்னா நான் ஒரு நாள் போட்டியை T20 போட்டி மாதிரி தான் ஆட போகிறேன், அதனால் நான் T20 போட்டியிலேருந்து ஓய்வு பெற்றதா நான் நினைக்கலை அப்படின்னு சொன்னது சரியான ஹைலைட். ரசிகர்களுக்கெல்லாம் அந்த வார்த்தை வந்து அவ்வளோ பூஸ்டிங்காக இருந்தது. மனுஷன் வார்த்தையில் மட்டும் சொல்லலைங்க. அதுக்கடுத்து ஆரம்பித்த அந்த முதல் ஒரு நாள் போட்டியில் 47 பால் 58 ரன் அதிரடியாக ஆடின அந்த ஸ்பின் ட்ராக்கில் பேட்ஸ்மேன்கள் ஆடவே முடியாத அந்த ஸ்பின் ட்ராக்கில் 47 பாலுக்கு 58 ரன்களை அதிரடியாக ஆடி குவிச்சாங்க மனுஷன். உண்மையாகவே வந்து ரோஹித் சர்மா இந்திய அணிக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம்னே சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.